அன்பானவர்களே, எங்கள் வீட்டாண்ட சில வாலிபர் பிள்ளைகள், ஆமாம், இளைஞர்கள் தான், அவங்க கூட நான் அடிக்கடி பேசுவதுண்டு. அவர்களும் எங்கள் கூட வந்து பேசுவாங்க. அப்போ நான் அவர்களுக்கு சொல்வேன், ஏப்பா இன்றைக்கி வந்து எல்லாமே சோஷியல்னு ஆகிப்போச்சு. நிறைய சோஷியல் மீடியாக்கள் இருக்குது. உனக்கு தேவையானதை, உன்னுடைய பிரச்சனைகளை, 1008 பிரச்சனைகள் உனக்கு இருக்கும். கல்வி பிரச்சனை, அந்த பிரச்சனை, சாப்பாடு பிரச்சனை, கல்யாண பிரச்சனை, எவ்வளோ இருக்கும். அவ்வளோ பிரச்சனையும் அப்பா அம்மாட்ட சொன்னால் கேட்க மாட்டான், அரசாங்கத்தோட சொன்னால் கேட்க மாட்டான், ஏன் உன் ஃப்ரெண்ட்ஸ் நெருங்கி நண்பன் பொண்டாட்டி கிண்டாட்டி யார்கிட்ட சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஆனால் சோஷியல் மீடியாவில் கருத்தாக பதிவு பண்ணு. உதான் எல்லாருக்கிட்டையும் ஒரு ஃபோனுக்கு 4 ஃபோன் செல்ஃபோன் வச்சுருக்கிறீங்களே சொல்லுங்கன்னா, அதுக்கு அவங்க சொல்கிறான், ஆமாம் அப்பு நீ சொல்கிறதெல்லாம் ரைட் அப்பு, எவன் அப்பு நல்ல கருத்துக்களை கேட்பான் சொல்லு அப்பு. சோஷியல் மீடியானா எல்லாம் துட்டு பின்னால் போக ஆரம்பிச்சிட்டான், கமர்ஷியல். சோஷியல்னாவே கூட்டம் சேர்ந்து மக்களை ஏமாத்துறது போகிறதுன்னு இருக்கும்போது நாங்கள் வீடியோ போட்டால், நாங்கள் கருத்துக்கள் சொன்னால் எவன் பார்ப்பான் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு அடுத்தது நான் சொல்கிறேன்.